விஸ்வவித்யாலயம் பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்திலிருந்து வர்றோம். அதாவது ஈஸ்வரன் பேர்ல நடத்தக்கூடிய ஒரு பெரிய பல்கலைக்கழகத்திலிருந்து வர்றோம். ஆஹ் எங்களுக்கு வந்து டவுன் ஆர்ச் பக்கத்துல இந்த தியான சென்டர் வச்சிருக்கிறோம். சிவனை நம்ம எப்படி தியானிக்கணும்னு சொல்றது. ஆஹ் சிவனுக்கு வந்து ஞான மூர்த்தீஸ்வரர்னு ஒரு பேர் உண்டு. ஆஹ் இறைவன்ட்ட மூன்று கால ஞானம் உண்டு. ஆதி மத்திய அந்திமம்னு சொல்லுவோம். அந்த இறைவன் வந்து நமக்கு இந்த படங்கள் மூலமாக நமக்கு ஞானத்தை கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு நல்ல பொன்னாள், நல்ல நாள் இன்னைக்கு வந்து ஆஹ் பெரியோர்கள் ஆசையோட ஆஹ் அவங்க அனுமதி தந்திருக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு நல்லது நடக்கணுன்றதுக்காக மதிப்பிற்குரிய ஆஹ் பூஜை பட்டர் ராஜாமணி ஐயா அவங்களும் விஸ்வநாத பட்டர் ஐயா அவங்களும் ட்ரஸ்ட் தலைவர் பெரிய வீடு சுந்தரராஜ ஐயா அவங்களும் அவங்களுடைய அனுமதி ஆசையோட ஆஹ் உங்க எல்லார்ட்டையும் இறைவன் துணையோடு இந்த ஞான கருத்துக்களை சொல்ல ஆரம்பிக்கிறோம். வணக்கம். இந்த படத்துல நீங்க என்ன பாக்குறீங்கன்னா, ஸ்ரீ லட்சுமி ஸ்ரீ நாராயணர், அதாவது தேவி தேவதைகள். ஒரு அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னால டெல்லி யமுனை நதிக்கரையில இவங்க வாழ்ந்தாங்க. இவங்க போட்டோ தான் நம்ம வீட்டுல வச்சு லட்சுமி படத்தை கும்பிடுறோம். ஒரு மனித ஆத்மாவுல பதினாறு குணம் இருந்தா அவங்கள தேவர்கள்னு சொல்லுவாங்க. பெரியவங்க வாழ்த்துவாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கம்பாங்க. யார்கிட்ட அந்த பதினாறு குணம் இருக்கோ அவங்க தலையை சுத்தி ஒளி வட்டம், ரத்ன கிரீடம், காசு மாலை, தங்க மாளிகை, இப்படி எல்லா ஐஸ்வர்யங்களும் வந்துரும். சத்தியுகம்ங்கிற காலத்துல நம்ம எல்லார்ட்டையும் அந்த பதினாறு குணம் இருந்தது. சுபிட்சமா செல்வ செழிப்போட இருந்தோம். இப்ப கலியுகத்துல அந்த பதினாறு இல்ல. மீண்டும் அந்த சிவபெருமான தியானிச்சு அந்த பதினாறை நம்ம அடையணும். ஒவ்வொரு பெண்ணும் லட்சுமி போல ஆகணும், ஆண்கள் நாராயணன் போல ஆகணும். மனிதனும் தெய்வமாகலாம்னு ஒரு விதி இருக்கு. முப்பத்தி மூணு கோடி பேர் அப்படி ஆகலாம். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒன்றே குலம், ஒருவனே இறைவன். இறைவன்கிற ஒருத்தர் அந்த சிவன் ஆதி மூலம், அந்த பரந்தாம நிவாசி சிவன்கிறவர் தான் கடவுள். தேவர்கள் முப்பத்தி மூணு கோடி பேர். அதான் சொல்லுவாங்க, முப்பத்தி முக்கோடி தேவர்களே போற்றின்னு சொல்லுவாங்க. தேவர்களுக்கு உடல் உண்டு. தேவர்களுடைய ஆட்சி இந்த பூமியில ரெண்டு யுகம் நடக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் தேவர்களுடைய ஆட்சி நடக்கும். தேவர்கள் வேற யாரோ இல்ல, அந்த சிவனுடைய பிள்ளைகள். இப்ப நீங்க உட்கார்ந்துருக்கீங்கல்ல, நீங்க எல்லாரும் தேவ ஆத்மாக்கள் தான். இன்னைக்கு தேரோட்டம், அதனுடைய தாத்பரியம் என்னன்னா, உடல் என்ற ரதத்தில் சைதன்யமான ஆத்மா உலா வர்றதுதான் தேரோட்டம். ஆக நீங்க எல்லாரும் தேவ கடவுளுடைய பிள்ளைகள்.
நல்லா புரிஞ்சுக்குங்க, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா இருக்கிறார், அவர் தான் சிவன். உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா. நம்ம எல்லாருக்குமே ரெண்டு அப்பா. அதனாலதான் எழுதி வச்சாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். ஆக அந்த இறைவனுடைய பிள்ளைகள் தான் நாம எல்லாரும். ஆஹ் அந்த இறைவன் சொல்லக்கூடிய முதல் ஞானம் ஆத்ம ஞானம். நம்ம இத்தனை காலம் செஞ்ச பக்தியின் பலன் என்னன்னா ஞானம் அடையணும். பக்தி, ஞானம், வைராக்கியம், சித்திகர்த்தம்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு. நம்ம ஒரே நிலையில இருக்கக்கூடாது. அதனாலதான் நாங்க ஒவ்வொரு சிவ பக்தர்களையும் சந்திச்சு நம்ம கொஞ்சம் அப்கிரேட் ஆகணும். ஆக இன்னைக்கு அந்த நல்ல நாள் உங்க எல்லாருக்கும் அந்த இறைவனுடைய ஞானம், முதல் ஞானம் கீதையில சொல்லப்பட்ட அந்த ஆத்ம ஞானம். இங்க பாருங்க, நீங்கள் ஒரு ஆத்மா, you are a soul. ஆத்மாங்கிறது ஒரு சின்ன ஒளி, இந்த கசகச அளவு இருக்கும். ரெண்டு புருவத்துக்கு மத்தியில மூணு இன்ச்சு உள்ள தள்ளி ஆத்மா இருக்கு. ஆத்மா அங்க இருக்க போய் தான் பொட்டு வச்சுக்கிறோம். சிந்திக்கும் போது இப்படி பண்றோம், தலைவிதின்னு சொல்றோம். பாருங்க, எலும்பும் சதையினால் ஆன உடல் பிளஸ் ஆத்மா சேர்ந்து ஜீவாத்மா மனுஷனா இருக்கிறோம். உடல்ல இருந்து இந்த ஆன்மா பிரிஞ்சிடுச்சுன்னா உடலை எரிச்சிடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க. ஆனா ஆத்மாவுக்கு மரணமே கிடையாது. ஆத்மா உடலை விட்டு போச்சுன்னா பதிமூணு நாள் கழிச்சு இன்னொரு கர்ப்பத்துல போய் உட்கார்ந்து, அதத்தான் மறுஜீ மறுஜீவன், புதிய பிறவின்னு சொல்லுவோம். நல்லா பாருங்க, இந்த ஆத்மாவுல மனம், புத்தி, சம்ஸ்காரம் இந்த மூன்று சக்திகள் உள்ள இருக்கு. மனம்ங்கிறது கடல் அலைகள் மாதிரி எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். புத்திங்கிறது ஒரு தராசு போட்டிருப்பாங்க. இந்த எண்ணம் நல்லதா கெட்டதா, காரியம் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லித்தரும். சம்ஸ்காரம்ங்கிறது நம்ம செய்யறதெல்லாம் உள்ள ரெக்கார்ட் ஆகும். பாருங்க, சீடி மாதிரி போட்டிருக்கும். நம்ம பார்த்தது, கேட்டது, பாவம், புண்ணியம், நல்வினை, தீவினை எல்லாம் ரெக்கார்ட் ஆகும். நாலு சுவருக்கு உள்ள இருந்து செஞ்சாலும் நடு வீதியில வந்து செஞ்சாலும் உள்ள ரெக்கார்ட் ஆயிரும். இதைத்தான் சொன்னாங்க, சித்திரகுப்தன் கணக்கு எழுதுறாருட்டாங்க. யமதர்மனோட கணக்கு பிள்ளைம்போ. சித்திரம்னா உடல், குப்தம்னா ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நாம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். உதாரணத்துக்கு இப்ப இந்த முகம் உங்க மனசுல பதிவாயிரும். திருப்பி எங்கேயாவது பார்த்தா இந்த பிரதரை அன்னைக்கு பார்த்தேனேன்னு தோணும். இன்றைய நாள் விட்டுருங்க, ஒன்னாம் கிளாஸ் எங்க படிச்சீங்கன்னா அந்த ஸ்கூல் உங்க மனசுக்குள்ள இருக்கும். அது போலவே நாம செய்த பாவ புண்ணியங்கள் உள்ள பதிவாகும். அது நம்ம கூடவே வரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். அதுக்கு பகவான் ஒரு வழி சொல்றாங்க. நம்ம உடல் ஒரு கார் மாதிரி, ஆத்மாதான் டிரைவர். இந்த கிராமங்கள்ல சொல்லுவாங்க, எப்படி வாழ்றீங்கன்னு கேட்டா ஏதோ வண்டி ஓடுது.
சாமி புண்ணியத்துல சொல்றோம் தானம்மா. இதுதான் வண்டி, ஆத்மா ஓட்டுது. வண்டி ஓட்டிட்டே இருக்கும்போது டிரைவர் தூங்குனா ஆக்சிடென்ட் ஆகும். அதே போல இந்த கண் திறந்த நாம இந்த மூணாவது கண்ணை மூடிக்கிட்டோம். சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்க சொல்லுவாங்க. இந்த கண் கிடையாது, இது டெய்லி முழிக்கிறோம். ஞான கண், நெற்றி கண். இந்த கண்ணு திறந்தால் கடவுள் காட்சி கிடைக்கும், ஒரு ஜோதி தெரியும். பாருங்க, அந்த ஜோதியை தான் நீங்க இங்க பாக்குறீங்க. இறைவன் ஜோதி சொரூபமானவர். அதனாலதான் ஜோதி லிங்கமா வச்சிருக்கிறோம். சிவன் வந்து ஜோதியினுடைய அடையாளம். இறைவன் எந்த கர்ப்பத்திலையும் வரமாட்டார், பிறப்பு இறப்பு கிடையாது, சதா சிவம். அதனாலதான் அவருக்கு லிங்க வடிவத்தை கொடுத்துட்டோம். பாருங்க, இவர் மேல எழுதியிருக்கு பரமபிதா சிவ பரமாத்மா. பிதான்னா அப்பா, பரம்னா மேல. மேல இருக்கிற அப்பா தான் சிவன். நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா நம்மள சொல்றோம் இல்லையா? உடலுக்கு ஒரு அப்பா, உயிருக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வெவ்வேறு, ஆனா எல்லா ஆத்மாக்களுக்கும் சேர்த்து ஒரு அப்பா. அதான் சொன்னாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அப்போ ஒரு அப்பாவுடைய பிள்ளைகள் நம்ம எல்லாரும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரர்களாகும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் அவர் ஒருத்தர் அப்பா. யார் மீது நீங்க வெறுப்பு கொண்டாலும் சண்டை கொ-, சண்டையிட்டாலும் அந்த அப்பாவுக்கு பிடிக்காது. சோ நம்ம எல்லாருமே அன்பு செ-, மத்தவங்க மேல அன்பு செலுத்தணும், நன்மை செய்யணும். இந்த ரெண்டு நாள் தான் அப்பா மீது நமக்கு, நம்ம மேல அவருக்கு ஆர்வம் வரும், மகிழ்ச்சி வரும். சோ எல்லோரும் மீ-, அதான் அன்பே சிவம். நாங்க நம்ம ஒவ்வொருத்தரும் அன்பு உணர்வால் நம்ம ஆத்மாவை நிரப்பிக்கணும். நம்ம நெகட்டிவா நிரப்பிட்டோம். வெறுப்பு, கோபம், காமம், பேராசை, பற்று, அகங்காரங்கிற தீய குணங்களால நிரப்பிட்டோம். இன்று முதல் அந்த தீய குணங்களை நீக்கிட்டு பதினாறு தெய்வீக குணங்களை உள்-, உள்ளுக்கு கொண்டு வந்து குணஸ்வரூபமாகணும். இதுதான் நம்ம சுவாமி விவேகானந்தர் சொல்றாங்க, மனித வாழ்க்கையின் லட்சியம் தனக்குள் இருக்கும் தெய்வீகத்தை வெளிக்கொணரணும்னாங்க. நீங்க ஒவ்வொருத்தருமே தேவாத்மா தான். உங்களுக்குள்ள அந்த பதினாறு குணம் இருக்கு, அதை நீங்க வெளியே கொண்டாடணும். நம்ம எதை கொண்டாந்துட்டோம்? மூக்கு மேல கோபம் வருதுன்னு சொல்றோம்ல, என்னமோ கோபம் வைரம் நினைச்சிட்டோம், மூக்குத்தியா முன்னால கொண்டாந்து வச்சுட்டோம். அந்த கெட்ட குணங்களை உள்ள தள்ளணும். தெய்வீக குணங்களை இனிமேல் நம்ம கடைபிடிச்சாதான் அந்த இறைவனுக்கு நம்ம செய்யற நல்ல பிள்ளைங்கிற பேர் வாங்கணும். இந்த பரமாத்மா இருக்கிற இடம் பாருங்க, இவருடைய நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரா இப்படி எல்லாம் சொல்றோம். இனிமேல் அப்பான்னு சொல்றோம். அது ஒரு மந்திர சொல். அப்பான்னு சொன்னா உறவு வரும், நெருக்கம் வரும். அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு பிறப்புரிமையா வரும், பெர்த் ரைட்ஸ். நம்முடைய அப்பா பாருங்க, ஞானாமிர்த கடல், ஆனந்த கடல், சாந்தி கடல், அன்பு கடல், அழிவற்றவர், எல்லாம் நிறைந்த ஒரு அப்பாவை வச்சுக்கிட்டு மனிதர்கள் ஏன் சிரமப்படுறாங்கன்னா பிரிவு தான் காரணம், மறதி. நம்ம கடவுளோட சேர்ந்து வாழணும். இதை சொல்லி தரதுக்கு தான் இந்த படத்தை கொண்டாந்துருக்கோம். எப்படி சார் சேர்ந்து வாழ்றது? Very simple. கோவிலுக்கு போனா ஒரு பொட்டு வச்சு